பிரதமர் நரேந்திர Modi யை கடுமையாக விமர்சித்ததால் நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு ஆபத்து ஏற்படலாம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூறிய நிலையில் அது குறித்து கருத்து தெரிவித்துள்ளார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. ஒரு கட்சியின் தலைவர் பொறுப்பாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் திருமாவளவனுக்கு அறிவுரை கூறியுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு 2 தினங்களுக்கு முன்பு அம்பேத்கர் சுடர் விருது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பேசிய பிரகாஷ் ராஜ் பிரதமர் நரேந்திர Modi யை கடுமையாக விமர்சித்து பேசினார். Modi யை ஹிட்லர் வழியில் வந்த சர்வாதிகாரி என்று கூறிய பிரகாஷ் ராஜ் அவரை டெஸ்ட் டியூப் பேபி எனவும் விமர்சித்தார். மேலும் Modi யை ராட்சசன், அரக்கன் எனவும் பிரகாஷ் ராஜ் கூறினார். இதன் தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன் Modi யை விமர்சித்ததால் பிரகாஷ் ராஜை சனாதன சக்திகள் ஏதேனும் செய்துவிடுமோ என்றுதான் அஞ்சுவதாக தெரிவித்தார். இந்நிலையில் திருமாவளவன் இப்படி பேசியது குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையிடம் நிருபர்கள் இன்று கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்து அவர் பேசியதாவது, எனக்கு ஒரு விஷயம் புரியல. அண்ணன் திருமாவளவன் எல்லாம் ஒரு கட்சியின் தலைவராக இருப்பவர், எம்பியாக இருப்பவர். அவர் இந்த மாதிரி பேசுவதை தவிர்க்க வேண்டும். அதாவது நமது நாட்டை பொறுத்தவரை Modi எதிர்ப்பு என்பது ஒரு எல்லைக்கு மேலேயே சென்று விட்டது. Modi யை மிக மோசமாக விமர்சித்து வருகிறார்கள். இதை Modi யை பல இடங்களில் சொல்லியிருக்கிறார். எனவே இந்த விஷயத்தை பாஜகவும் Modi யும் கருத்துரிமை என்ற ரீதியிலேயே பார்க்கிறோம். அதனால் அண்ணன் திருமாவளவன் வெறுப்புடன் பேச வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். இந்தியாவில் பாஜக ஆட்சி இருக்கும் வரை, பிரதமராக நரேந்திர Modi இருக்கும் வரை மாற்று கருத்தை பேசும் நண்பர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ஆபத்தும் ஏற்படாது என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியில் நடப்பது போல இரவு 2 மணிக்கு வீட்டுக்கு போய் கைது செய்ய மாட்டோம். 3 மணிக்கு தூக்கிட்டு போய் ஜெயிலில் போட மாட்டோம். இப்போது ஒரு ஊடக நண்பருக்கு நடந்தது போல குண்டாஸ் எல்லாம் போட மாட்டோம். கருத்துரிமையை நசுக்குகின்ற திமுகவோடு கூட்டணியில் இருக்கும் திருமாவளவன் கருத்துரிமை பற்றி பேசுவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது என அண்ணாமலை கூறினார். முன்னதாக நடிகர் பிரகாஷ் ராஜ் பிரதமர் Modi ஒரு பாசிஸ்ட், சர்வாதிகாரி, அவர் தேரில் தான் நிற்பார், விமானத்தில் தான் வருவார், மக்கள் பக்கத்தில் நிற்க மாட்டார், மக்களின் ஸ்பரிசம் தெரியாதவர், மக்களின் வியர்வையை தொடாதவர், மக்களின் பசியை அறியாதவர், அவர் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி என கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். மேலும் பிரதமர் Modi யை விமர்சித்த பிரகாஷ் ராஜ் அவரை அவன் இவன் என ஒருமையில் பேசியது பாஜகவினர் மத்தியில் கடுமையான எதிர்ப்பை குவித்தது. இந்நிலையில் தமிழ்நாடு பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி அவரது எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை பகிர்ந்து பிரகாஷ் ராஜை கைது செய்யுமா காவல் என கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது குறித்து நாராயணன் திருப்பதி பதிவிட்ட பதிவில் முதலமைச்சரை அவன் இவன் என்று ஏக வசனத்தில் பேசியது தவறுதான் என்று சொன்ன நீதிபதி பிரதமரை அவன் இவன் என்று பேசிய பிரகாஷ் ராஜ் மீது நடவடிக்கை எடுப்பாரா? பாராளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் அவர்கள் பிரதமரை அவன் இவன் என்று பேசியதை ரசித்து கேட்டுக் கொண்டிருந்தது சரி என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஏற்றுக்கொள்கிறாரா? ஒருமையில் யாரையும் பேசுவதற்கு சவுக்கு சங்கருக்கும் உரிமை இல்லை, பிரகாஷ் ராஜுக்கும் உரிமை இல்லை. சட்டப்படி தவறுதான். சவுக்கு சங்கரை கைது செய்த காவல்துறை பிரகாஷ் ராஜை கைது செய்துமா?
முதல்வருக்கு மரியாதை, பிரதமருக்கு அவமரியாதையா என கேள்வி எழுப்பியிருக்கிறார். யூடியூபர் சவுக்கு சங்கர் பெண் காவலர்கள் குறித்தும் அதிகாரிகள் குறித்தும் அவதூறாக பேசிய குற்றத்திற்காக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். மேலும் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுக நிர்வாகிகள் குறித்தும் மோசமான கருத்துக்களை கூறி சர்ச்சையில் சிக்கினார். இவர் தொடர்பான வழக்கு ஒன்று கடந்த 23ஆம் தேதி அமர்வுக்கு வந்தது. அப்போது முதல்வரை சவுக்கு சங்கர் ஒருமையில் அழைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என நீதிமன்றம் கூறியிருந்தது. அந்த வகையில் முதல்வரை ஒருமையில் பேசிய சவுக்கு சங்கரை கைது செய்த போலீஸ் பிரதமரை ஒருமையில் பேசிய பிரகாஷ் ராஜை கைது செய்யுமா என தனது பதிவில் காட்டமான கேள்வியை முன்வைத்திருக்கிறார் நாராயணன் திருப்பதி என்பது குறிப்பிடத்தக்கது.